நீ போகவிட்ட வெற்றிடம் ஒரு நொடியும் நிரம்பவில்லை அம்மா. உன் குரலின் மென்மை என் உள்ளத்தில் இன்னும் ஒலி. நேசனை வந்து இப்போ ஆட்டோலாம் வந்தவர். அப்போ அதனாடி அவரை வெயிட் பண்ண உட்காந்து கொடுத்துருக்கு. சாப்பிட்டு வீட்டுக்காரர் நான் கொண்டு போவேன்.
எனக்கு ஒரு பாட்டை
ஓ, உங்களுக்கு அடுத்தா. ஓ.
கட்டாயம் ஷாருக்கா வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு சாப்பாடு உண்டு.
ஓ.
அது நினைவு தினம் என்ன?
ஓ, அவன் சித்தியின் மூன்றாவது நினைவு நிகழ்வு பக்கத்துல இருக்கு, அவ்வளோதான்.
வாங்க, இங்க வாங்க.
விஞ்ஞானம் வந்து பாருங்க, என்னுடைய எலக்ட்ரானிக் திங்ஸ் எல்லாத்தையும் வந்து கீர்த்தனாண்ட ஆலோசனை இப்படி எல்லாமே ஒதுக்கி ஆச்சுது. இதில் வந்து இருக்கிற எல்லா ஒழுங்குகளும் செய்தாச்சுது. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரும் நான் எங்கே நிற்கிறேன் சொன்னாங்க விட்டு தான் நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் டிசம்பர் 16, அவன் வந்து 2 நாட்களுக்கு முன்னாடியே நான் சொல்லியிருந்தேன், கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஒரு நிகழ்வை மேற்கொள்ள போகிறோம், அப்புறம் வந்து 100 பேருக்கான சாப்பாடு இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தேன். சொன்னால் அந்த நிகழ்வு இன்றைக்கு தான். அதாவது வந்து உண்மைக்குமே காலையில், அதாவது நான் விடிய காலையில் வந்து 5 மணிக்கே எழும்பி என்னுடைய வந்து ப்ரே பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மழைன்னு சொன்னால் அடிச்சு ஊற்றிட்டே இருக்குது. 6:30 7 மணி மட்டும் இப்படியே மழை சரியாக பெய்தோண்டே இருக்குது. அப்போ நான் பாட்டுக்கு ஓகே இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஒரு சமையலை வேறு மேற்கொள்ள போகிறேன், நைட்டு வந்து எல்லா ஒழுங்கும் செஞ்சுட்டேன்னு சொல்லி போட்டு 7 மணி அளவில் அம்மாவுக்கு ஃபோன் எடுத்து அம்மா சொன்ன ஆட்களும் மழையண்டா அப்புறம் வர மாட்டுதல், பெரிய ஒரு சமையலாக இருக்குது, நீ செய்யாதேன்னு சொல்லி. சரியண்டா அப்படியே இருக்கு. அனுஷியாக்கா கோல் எடுத்தா என்ன கட்டம் மழை நான் நேசரிக்கு யாருன்னா அதிய முடியல, நானும் வாரேன், அது பிரச்சனை இல்லை, சமையலை செய்வேன், பிறகு இப்படிதான் என்னன்னு சொன்னால் வெயில் அடிக்கும்னு சொல்லுவோம். அப்போ ரெண்டு பக்கம் குழப்பமாக இருந்தேன்னு சொல்லி போட்டு நான் ஒரு 7:30 மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான ஒரு குழப்பத்திலேருந்து சரியான 7:30 பிறகு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான தீர்மானம் பண்ணி ஓகே இப்போ நாளைக்கு மழைன்னு சொல்லிடுறேன். அப்போ நான் வேறு வடை சுடுறதுக்குரிய ஆயத்தமாக வந்து கடலைப்பருப்பு எல்லாம் ஊற போட்டு மிச்ச சமையலுக்கெல்லாம் ஒரு சில ஒழுங்குகள் செஞ்சுட்டேன். அப்போ இதை நாளைக்கு வந்து என்ன செய்யறது, எல்லாம் பழுதா போயிருமேன்னு ஒரு முடிவெடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை இன்றைக்கு செய்வோம்ன்றதுக்கு அமைய இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நிகழ்வுன்னு சொன்னால் லண்டனில் இருக்கான ரோசாக்கா அவங்களோட கடந்த மாதமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட அம்மாவோட 10வது நினைவு தினத்துக்கு வந்து என்னூடாகத்தான் நல்ல ஒரு மச்ச சாப்பாடு அக்கா கொடுத்துருந்தா. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ சொன்ன அவளத்தம்மான்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மாண்ட தங்கச்சி, அதாவது வந்து அக்காவுக்கு சித்தி, அவங்களுடைய பார்த்தீங்கன்னு சொன்னால் நினைவு தினம் வந்து மூன்றாவது நினைவு தினத்தான் என்னோடாக அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு மச்ச சாப்பாடு கொடுத்து அதுலேயும் வந்து எங்களுடைய ஃபேமிலியே குறிப்பிட்டு சொல்லியிருந்தா நான் எல்லாருக்குமே சொன்னேன். நான் அக்கா சொன்னதான், அதாவது வந்து கவிதாஸ் தம்பியாக இருக்கலாம், நேசன்னையாக இருக்கலாம், எங்களோட ஃபேமிலியாண்டு எல்லாருக்குமே நான் சொல்லி இருக்கிறேன். ஒரு சில பேர் வந்து மலையக்காரன்னு சொல்கிறாங்க, என்ன முறையா அநேகமாக நான் நம்புறேன் வருவிடம்னு சொல்லிட்டு அதுதான் வந்து வெளியாக்களுக்கும் சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு மச்ச சாப்பாடு வடை பாயாசம் எல்லாத்தோடையும் சேர்த்து கொடுக்க இன்றைய தின நிகழ்வாக லண்டனில் இருக்கிறதான ரோசாக்கான சித்தியின் மூன்றாவது நினைவு தின நிகழ்வுக்கு தான் நாங்கள் இன்றைய தினம் வந்து இந்த சாப்பாடு கொடுத்து இந்த நிகழ்வை வந்து செய்ய போகிறோம். அவங்கள்ட்ட பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தியோட இடம் வந்து மலேசியாவில் இருந்தாங்க. அவங்க இறந்து 3 ஆண்டுகள். இந்திரா சரோஜினி தங்கவேலு தான் அவங்களோட பேர். அவங்களோட நினைவு தினமாக இன்றைய தினம் மூன்றாவது நினைவு தினத்தை தான் இந்த 16/12/2025 ஆண்டு நாங்கள் தானே செய்திருக்கிறோம். உண்மைக்குமே வந்து அக்கா வந்து அவங்களோட சித்தியிலேன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு பாசம். அது நிமித்தம் தான் பாருங்க, பெத்த பிள்ளைகளை இந்த நாளையில வந்து உயிரோடு இருக்கேக்கே முதியோர் இல்லத்துல எல்லாம் கொண்டே விடுற கட்டமாக இருக்கேக்க ஒரு சித்தியின் மூன்றாவது நினைவு தினத்தையும் வந்து அக்கா இப்படி ஒரு சிறப்பாக செய்கிறான்னு சொல்லிக்க இதுதான் ஒரு உண்மையான ஒரு அன்பின் வெளிப்பாடு. அது மட்டும் இல்லாமல் அக்காவும் வந்து லண்டனில் அதுக்குரிய நாங்கள் போயிட்டு ஒரு சில நிகழ்வாக வந்து அக்கா செய்திருக்கிறா. அக்காவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறா. அப்போ அதுலேருந்தும் அக்கா ஒரு சில வீடியோ காட்சிகளையும் வந்து இன்றைய தினம் பதிவிடுவா. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சித்தியுடைய அன்பின் நினைவாக அக்கா வந்து தன்னுடைய ஒரு சுயத்திலேயே வந்து நல்ல ஒரு கவிதை ஒன்று போட்டிருக்கா சாரு. கண்டிப்பாக இந்த நேரத்தில் இந்த கவிதையை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாசித்து காட்டணும்னு சொல்லிட்டு சித்திக்காகவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா ஒரு கவிதையை இந்த நேரத்தில் டெடிகேட் பண்ணியிருக்கிறா. இந்த மூன்றாவது ஆண்டு நினைவு தினத்துக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நேரத்தில் நான் அதை வாசிக்கிறேன். 3 ஆண்டுகள் கடந்தாலும் நீ போகவிட்ட வெற்றிடம் ஒரு நொடியும் நிரம்பவில்லை அம்மா. உன் குரலின் மென்மை என் உள்ளத்தில் இன்னும் ஒலிக்கிறது. உன் பார்வையின் பாசம் என் வாழ்க்கையை இன்னும் வழி நடத்துகிறது. நீ இல்லாத நாட்களில் கூட உன் ஆசீர்வாதம் என் ஒவ்வொரு அடியிலும் நிழலாய் தொடர்கிறது. கண்ணீரால் அல்ல அம்மா, நன்றியால் உன்னை நினைக்கிறேன். நீ தந்த அன்பு என் வாழ்வின் அடையாளமாக இருக்கிறது. எங்கேயோ ஒரு உலகில் நீ சாந்தியாய் இருப்பாய் என நம்பி இங்கே உன் நினைவுகளோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பார்த்தீங்களா, உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு ஃபீலிங்ஸான வந்து ஒரு உண்மையாக தான் வந்து என்ன மாதிரி ஒரு நினைவில் இருந்து அக்கா வாழ்றது என்பதற்கு ஒரு அர்ப்பணமாக தான் இந்த கவிதையை வந்து அக்கா வந்து அமைப்பித்திருக்கிறா. ஓகே, நானும் வந்து உண்மைக்குமே அவங்களோட ஃபோட்டோ பார்த்தோன்னே வந்து நல்ல ஒரு சிரிச்ச முகத்தோட கடந்த மாதம் வந்து அவங்களோட அம்மாண்டையும் பார்க்க அப்படியா தான் இருந்துச்சு. தங்கச்சியாக நான் பார்த்தேன்னு சொன்ன உண்மையாக என்ன சொல்கிறது, நல்ல ஒரு வடிவான ஒரு அம்மாவாக இருக்கிறான்னு சொல்லிட்டு ஓகே பிறப்புன்னு சொன்னால் இறப்பு வந்து நிச்சயம். அவை வந்து இன்றைக்கு ஒரு நாளைக்கு வந்து எங்களுக்கு சம்பவிக்கிறதான. ஆனால் வந்து எந்தெந்த நேரங்களில் அது ஏற்படுதோ அதை வந்து நாங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிற ஒரு மனநிலையை வந்து கடவுள் எங்களுக்கு தரணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினமும் சரோஜினி தங்கவேலு அவர்களோட மூன்றாவது நினைவு தினத்துக்கு நாங்கள் இன்றைக்கு நல்ல ஒரு மச்ச சாப்பாடு கொடுத்து நிகழ்வாக வந்து நாங்கள் வந்து கொண்டாட போகிறோம். இந்த அம்மாவோட உண்மையாக ஆத்ம சாந்தி அடைய நாங்கள் வந்து மனதார பிரார்த்திப்போம். அதே நேரம் வந்து இவங்களோட அதாவது வந்து சரோஜினி தங்கவேல் அவர்களுடைய நினைவு தினத்தின்படி இந்த ஆத்ம சாந்தி அடைய நாங்களும் மனதார இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோ பார்க்குறாங்க நல்ல உள்ளங்கள் இந்த அம்மாவோட ஆத்ம சாந்தி அடையும்படியாக பிரார்த்தனை செய்யும்படியாக கேட்டுக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இனம் என்னுடைய காணொலிக்கு வாங்கோ. பார்த்தீங்கன்னு சொன்னால் வடை சுட்டு இன்னும் முடியல சரியா?
ஓ, ஆனா நான் இதுக்குள்ள வரையில.
நாலு கிலோ இல்லை, நீங்கள் மெயினாக இல்லாமல் என்ன சொல்கிறது, பருப்பெல்லாம் அடித்து தந்தேன்னா பார்த்தீங்கன்னா நான் சுட்டு கொண்டே இருக்கிறேன்.
நான் சுடையில.
ஆனாலும் நான் வந்து அதே மாதிரி சோறும் அப்படித்தான், சோறும் அங்கே காய்ச்சி கொண்டிருக்கேன்.
ஆனா நல்ல முங்க சுட சுட சோறு சாப்பிட மழைக்கு.
அப்போ சுட சுட சோறு சாப்பிடணும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன செய்ய போனால் ஆட்கள் வந்துட்டேன். இந்த ஒரு மணிக்குன்னு நான் சொன்னது. அப்போ அதுக்காமே ஆட்கள் வந்துட்டேன். அப்போ இன்றைக்கும் வந்து நினைவு நிகழ்வுக்கு என்னெல்லாம் சமைச்சேன்னு சமையலை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மீதியான சம்பவங்களை பார்ப்போம்.
ஆனா முதல் தடவை தான் இப்படி ஒரு இது மாதிரி கிடக்கு எனக்கு. அந்த வித்தியாசமா இருக்கு எல்லாத்தையும் பார்க்க.
என்னென்னு அப்படியே நீங்கள் அப்படியே உடனே ரசனையாக தான் சொல்லுவீங்க.
சமையல் சாப்பாடு நல்லா கிடக்கு.
அப்போ இப்போ நாங்கள் பார்ப்போம் இன்றைக்கு என்ன நிகழ்வு சமைச்சு வேணாம் நினைவு நிகழ்வுக்கு என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, நல்ல ஒரு சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன். பெரியக்கா சொன்ன ஆலோசனையின்படி தான் அப்படியே விட்டு நாங்களே வேணானு பெரிய பெரிய பீஸாக இருக்குண்டு. அப்புறம் வந்து போஞ்சியும் போஞ்சியும் உருளைக்கிழங்கும் போட்டு கண்டத்தூள் எல்லாம் போட்டு முதல் பால் விட ஒரு பிரட்டல்.
ஆ பிரட்டால போட்டு.
அடுத்தது வந்து கோவா வர. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பு கறி. அடுத்தது வந்து தக்காளி பழம் வெங்காயம் சம்பளம். அடுத்தது வந்து பாயாசம் பாருங்க எல்லாம் போட்டு இப்போ பாயாசம். மற்றது வந்து கடலைப்பருப்பு வடை, அப்புறம் அப்பளம், மோர் மிளகா எழுதி அம்மா பார்க்குறா, வாழைப்பழம்.
தண்ணி.
ஓகே, இதில் வந்து சோறு தான் காய்ச்சி நாடு காட்டையில். மற்றபடி இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது நினைவு தின நிகழ்வுக்காக நாங்கள் சமைச்சதான மதிய சாப்பாடுமே அப்படி எல்லாமே நல்ல சாப்பாடாக இருக்கும் சொன்னபடியே.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. கை வண்ணத்தில் சமைக்கப்பட்டது.
ம்.
உங்களுக்கு அடுத்த வேலை என்ன?
அசுவமான வேலை தான்.
என்ன வேலை?
பாயாசம்
ஆ ஓ, இப்போ 100 வண்டே கப்பு இருக்குது. சரிதானப்பா? மண்டே கப்பு எல்லாத்தையும் எடுத்து போட்டு பாயாசம் ஏற்கனவே எல்லாமே ஆறி இருக்குது. அதை இதில் வச்சு விடுங்க. கடவுளை வடக்காரி இணைக்க தான் எனக்கு பெரிதாமா கிடக்கப்பா. இன்னும் அலுவல் நடந்து கொண்டே தான் இருக்குது வடை அலுவல்.
நல்ல கணக்கான வீடியோ.
ஓ பாயாசம் வேண்டாம் ஆறிட்டு தான் கொண்டு வரட்டே அதில். ஆ ஓகே, ஒரு ஆள்கிட்ட பாயாசம் கொடுத்தாச்சு. இப்போ அக்காட்ட வந்து இந்த பாயாசத்தை விட்டு விட்டு அதில் வச்சு விடுவாங்க.
இதுக்கு சின்ன கரண்டி
பாருங்க, இப்போ என்னடா சாப்பிட்டு கொண்டு வந்து நேசண்ணே.
இந்த சாப்பிட போகிற இந்த கோழி எறிஞ்சு விடாங்க விட்டு.
அதான் நான் உடனடியாக சொன்னதுக்கு எறிஞ்சு விடு. சரியா பா.
ஏன்னா அவ்வளோ அந்த சாப்பாடை போய் இழுத்துச்சு.
ஆ
இங்கே பாருங்க உண்மையா.
எவ்வளோ ஐட்டம் பண்ணி பாருங்க, என்னையா நினச்சி பார்க்கல ஐட்டங்களா கிடக்கு.
உண்மையாக நினச்சி பார்க்குறேன். அதுவும் இந்த மழை காலம்
ஓ இருங்க.
அதுதான்
என்ன, இந்த மழை காலத்தில் இப்படி ஒரு சாப்பாடு.
என்னடா நேசனை வந்து இப்போ ஆட்டோலாம் வந்த வேறு அப்போ அதனாடி அவரை வெயிட் பண்ண உட்காந்து அது கொடுத்துருக்கு. சாப்பிட்டு வீட்டுக்காரரை கொண்டு போங்க பாஸ். என்ன மழை நிலவரமாக அப்படி அங்கே மழை என்ன?
மழை முடிய நல்ல
அதான் எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு கவனம் பார்த்து சாப்பிடுங்க.
உழைப்பெல்லாம் கம்மி தானேப்பா, நல்லா இருக்கு.
ஓ மற்றது சாப்பிட்டு கொண்டுருங்க, பாயாசம் கொண்டு வரணும். என்ன இதில் அந்த டீ போய் வச்சு விட்டான்னு இல்லை.
ம் ஒவ்வொரு கரண்டி
ஏன்னா நான் அங்கால மற்ற நிற்க ஆனால் இருக்கா பாயாசம் அதில் தான்.
சோறு கொஞ்சம் அந்த என்ன கடைசியாக தானேப்பா போட்டது. குழவா இருக்கு, நல்லா இருக்கு சோறு குழம்பு. கொஞ்சமாக போடுங்க.
ஓ அதான் அந்த போட்டு படுத்துவா கொண்டு வர முன்னாடி. அடே நீ இரு கொண்டு எனக்கு இப்போ வேணாம்.
அவனுக்கு இப்போ வேண்டாம்.
எங்கள் அம்மா வருவினமே
சரிண்ணே.
பாயாசம் கொடுத்ததா
சரி, இப்போதான் சோறு சாப்பிட்டு கொண்டிருக்கிறார் போடு.
பாருண்ணா, இந்த லைனு கொண்டு வரேன் பாயாசம்.
ஆ
எடுக்க கேட்குறேன்னா ஒன்று.
ஓ அங்கால அவைக்கும் அண்ணா உங்களுக்கு போடுறேன் சாப்பாடு.
அங்கால வழியால சாப்பாடு இல்லை. சரி, பருப்பு கறி கொஞ்சம் போட்டு தட்டுமே.
ஓ
ஏய்
அக்கா இந்த
சுக்கு எப்படி இருக்க சாப்பாடு?
பார்த்தீங்கன்னா ரவி யதார்த்தமாக வந்தா ஒரு நினைவு நேர சாப்பாட்டில் கலந்து கொள்ள வேண்டி வந்துட்டு என்ன சுவாசனை வர்றதாமோ?
ஓ வந்து கொண்டிருக்கேன்.
ஆ ஆ போதான் வந்து நீங்களா?
அங்கே கராச்சிக்கெல்லாம் போயிட்டு
ஆ சாப்பிடுங்க.
நீங்கள் என்ன செய்றீங்க?
தனிப்பட்ட முறையில் கவனிக்கணும். அந்த இப்பதான் நர்சிங் வந்து சாப்பிடுது நம்ம.
தியா சாப்பிடுதோ?
ம்
அங்கே புது சாம்பார் இருக்காங்க.
நல்லா இருக்கு லிதியா.
சுலாக்கா கொஞ்சம் சோறு போட்டு வானம் கொண்டு போங்க.
எனக்கு ஒரு பார்க்க
ஓ உங்களுக்கு எடுத்தா. ம் ஐயா நீ என்ன கொண்டு போக போறியா? வாசலா வருவினமே.
வருவீங்க.
ஆ ஏ ஆ உங்களோட குழந்தைய வேண்ட ஆக்கள் இல்லையே,
இல்லை, நான் சாப்பிட்றேன்.
சின்ன ஆளை வச்சுக்க நானே.
வடிவாக.
அங்கே போயிருங்க. வா. ஆ இங்கே வாங்க வாங்க இங்கே வா.
யாருட சொல்லு.
ஆர்டா வேண்ட போரு வா. ம் போங்க. நேசண்ணே அப்போ படுவ சாப்பிட்டாரு தானே? இது என்ன வீட்டுக்காரர் கொடுங்க. சரி என்ன கொண்டு வாங்க.
ஓகே, போயிட்டு
ஓகே உங்களுக்கு என்ன லாபம்? ஆமாம். ஆ சரி. ஐயா ஓ
அம்மா போயிட்டு வரேம்மா. அம்மா சொல்லுங்க, போயிட்டு வரேன்.
டைமுக்கு கூப்பிடாக்கமே வந்துட்டீங்களே.
ஆமா,
அப்படியா?
ஆனால் நல்ல ஒரு மழை வரையில பார்த்தீங்களே
மழை வரையில
மழை இல்லை.
என்ன?
அதான்.
இந்த மாதிரி கொஞ்சம் லேட் ஆகிட்டு காலமே எல்லாம் குழப்பமா போயிட்டு செய்வேனோ
ஆ
ஆனால் மழை விலையிலாண்டு கதைக்கிற அவருக்கு தெரியும், சின்ன பிள்ளைகளோட வருதுகள் உண்மையாக மழை வரக்கூடாதுன்றது தெரியும்.
இல்லையாண்டு என்ன
அதுதானே.
அதான் ஜெரோம் இப்படி இருக்கோ பிள்ளைக்கு போட்டாச்சு கொண்டு
கிளம்பி வாங்க.
ஆ சரி, அப்படி அப்படியே தான்.
வர.
ஆனால் சாதனிங்க சாப்பாடு தான் கொஞ்சம் கூட போட்ட மாதிரி இருக்கு.
ஏ நீ அப்படி ஒன்று போடு.
நல்ல சாப்பாடா?
அதை விட இங்கே மழை நேரத்தில் பசிக்கும்.
பசிக்குமா?
பசிக்குமா?
உண்மையா நான் சொல்லுவேன்
நீங்க சாப்பிட்டீங்களா?
நானும் மழை வர
எல்லாமே கொஞ்சம் வந்து பொறுத்து கொள்ள.
மூன்று நேரம் சாப்பிட்டார்.
ஓ
மூன்று கோப்பை.
காலமா சாப்பிடல போல.
சாப்பிடுறது.
அட அவன் கதிரையில
அதுதான்.
அப்படியே மேலே வச்சுக்கோ.
இந்த பாயாசத்தை குடிக்கட்டும்.
நாளைக்கு நான் சாப்பாடு தீத்தி விடுறேன்.
ஐயாக்கு என்ன நீங்க தீர்த்து விடுறீங்களா?
நாளைக்கு நீ கேட்டமா, நீ கேட்டமா.
பார் அட வாழைப்பழம்.
மழை வரைக்கும் நானும் யோசிச்சேன்னா என்னென்னு தான் போக போகிற மட்டும் தெரியலன்னா டக்குன்னு மழை நின்று
அப்பளம் தான்.
ஆனால் என்ன உண்மையாக இப்போ இவன் கேட்ட மாதிரி தான் ரோசா கிளம்பு கேட்டவன் காலை மேலே சாப்பிட நீங்கள்.
சாப்பிட்டாச்சா? ஆ
நானும் சிரிப்பேன் காலை மேலே சாப்பிட்றேன். மழை நேரம் தானே
ஏ ஆ ஆ
சாப்பிட்டா வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிடுங்க.
கரிசல் தானே நான் சொன்னேன்.
அழைத்தாரு குட்டி அண்ணாவை. சுபாஷ் அழைச்சிருக்கு. பரவாயில்ல, பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்திருக்காரு. நான் நினச்சேன் பார்த்தீங்க, நினச்சதுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாரு. மழை விட்டு தந்துருக்கு பார்த்தீங்களே, என்ன நல்லதா போட்டுது.
மழை அதான் மழை
என்னண்டு கொடியாம் பக்கம் மழை, இங்கேயுமே ஒரு 8 9 மணி மட்டும் மழையாக இருந்தது.
பக்கம் மழை.
அப்புறம் இப்போ பிரச்சனை இல்லை.
ஓ,
பிள்ளைங்க கொண்டு வர.
எனக்கு சின்ன கோப்பையில் போட்டணும்.
ஓ
ஆ,
எல்லாமே சுட சுட தான் இருக்கு, சூடாக இருக்கு.
சாப்பிட்டீங்களா?
எங்க சர்மி வேற இல்லை, அவள் அங்கால சாப்பிட்றாவ.
சார், அவளுக்கு டியூஷன் அவளுக்கு தெரியும். நான்
ஆ செந்துரனுக்கு குட்டியான என்ன அருவம்?
கறி ஒன்று வாங்க.
வாங்க. ஓ அங்கே இருக்கு. இன்னும் அங்கே இருக்கு. நான் எடுக்க
போட்டு
போட்டு சரியா? அதனுடைய கடும் ஹெல்ப் தானே. சுப்பதான் மெசலாச்சனோ நல்லா கவனிக்கிறான் ஆக்களை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த குரூப் எல்லாம் சாப்பிடுறது. சரி வா. கம்சி கேட்டுருந்தீங்களா சாப்பாடு? இங்கே கம்சி கம்சி ஸ்கூல் யூனிஃபார்ம் சாப்பிடுங்க. சாப்பிட்டாதான் காணுமே. சரி
சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக.
வாங்கோ.
அப்பா அத்தைக்கு மாமா ஒரு பாத்திரம் கட்ட சொல்லுங்க.
அது
சாப்பிடுங்க.
உடம்பு வச்சு
உனக்கு என்ன
அது தம்பி என்ன?
மேட்ச் சாப்பிடுறோம்.
நீ சாப்பிடலாம் கொஞ்சம்.
சரி, அதை சாப்பிடக்கூடாது, கொஞ்சம் சாப்பிடுறோம்.
என்ன கோழி மாதிரி ரெடி.
தண்ணி விடுமா? தண்ணி
அப்படி ஆமா.
சாப்பிடுங்க. என்ன மேடம்?
பருப்பு வடை.
நான் இந்த வச்சு நான்
பருப்பு வடை.
பருப்பு
சாப்பிடுவேன்.
அது புடி.
நல்லா இருக்குடாப்பா. ஆனா சிக்கன் பொரிக்கணும். நான் சொன்னது வாங்க கடிச்சலாம் சிக்கன் இல்லை.
நான் அப்படிதான் நினைச்சேன்.
நீ எப்படி நினைச்ச? நீ புறா
இல்லை, இவன் போய் சொல்றான். துறையே கையில பக்கத்துல இருக்கு.
இல்ல, நான் நினைச்சது சிக்கன்.
எந்த கையாங்க சாப்பிடுடா சாப்பிடும்.
சாப்பிடுங்க பையன். வடை சாப்பிடுங்க.
இந்தாங்க கொஞ்சம். சரியே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கெல்லாம் சாப்பிடணும் இருந்தாலும் இந்த சின்னாக்கள் ரெண்டு பேருமே நான் கதைக்கோணுமென்று சொல்லிக்கொண்டே வந்து நிற்கிறேன். நீங்கள் அம்மா என்ன முதல்ல வரைக்கும் கன்சீவாக வந்து இப்போ நல்ல ஒரு அழகான குட்டியும் ஒன்று கிடைச்சிட்டுது. என்ன கதைக்க போயிடும் அம்மாக்கள் படிக்கிறார்கள் இந்த ரெண்டு பேரும். இவ எத்தனாம் ஆண்டு படிக்கிறா? 7ஆம் ஆண்டு. இவ 2ஆம் ஆண்டு. அப்போ ரெண்டு பேரும் என்ன தேவையில் இருக்கேன் கதைக்க போகணும்னு சொல்லி என்ன கதைக்க போகிறீங்க?
எனக்கு பள்ளிக்கூடம் தூர, தங்கச்சி டியூஷன் வந்து தங்கச்சியோட.
ஆ சைக்கிளோ? அப்போ சைக்கிள் உதவி தான் கேட்கா. நீங்கள் ஏற்றி ஓடுவீங்களா தங்காவின் சைக்கிள்? ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தங்கா வந்து 7ஆம் ஆண்டு படிக்கிறாவாம். அப்போ ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலு. அப்போ ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலன்னாடி தங்கா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தங்காவையும் ஏற்றி கொண்டு போவாவாம். உண்மைக்குமே சைக்கிள் இல்லாமல் அது தூராண்டு நாடியே நான் நடந்து தான் போகிறது. பார்த்துருப்பீங்க நீங்கள். உண்மைக்குமே இங்கே பாருங்க, மூணு பேரும் தங்காவே. ஓ சகோதரம் பாவம் தங்காவோ இவராம்பளை பிள்ளையா? பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே குடும்பத்தை சேர்ந்தா உண்மைக்குமே கஷ்டம்பா. நம்ம முதலும் வந்து ஒரு உதவி என்று கேட்ட நீங்கள் இப்போ வந்து படிக்கிறதுக்கு உதவியாக கேட்டு கொண்டிருக்கிறேன். உண்மைக்குமே இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த பதிவு செஞ்சிருக்க மக்கள் அப்படி கிடைச்சேன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் கால் பண்ணுறேன். சரிதானே? நான் தேவையை காய்ச்சிருக்கிறீங்க தானே?
இந்த வெளியாக்களுக்கு பாயாசம் கொடுக்கணும்.
சரியா போயிட்டு வாங்கோ. ஓ அதுக்கிடையில நான் இப்போ கிறிஸ்மஸ் கிஃப்டாக படிக்கிறார்களுக்குன்னு சொல்லி புத்த பேக் அப்படி எதுவும் கொடுக்குற சந்தர்ப்பம்னா கால் பண்ணுறேன்னு நான் உங்களோட நம்பருக்கு அப்படி ஒரு 25ஆம் தேதி அப்படி ஒரு இருக்குது. கால் பண்ணால் வாங்குவோம். மற்ற சைக்கிளுக்கும் நான் கதைச்சு பார்க்குறேன். சரிதானே? சரியா? ஓகே. மழையும் வந்துட்டு கூட கலாக்கா மறுபடியும் வந்து நிற்கிறீங்க. உண்மையுமே வந்து ஒரு சைக்கிள் உதவி தானே நான் கேட்டுக்கிறேன் மகனுக்கு.
ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆள் படிக்க
ஓ ஓ மற்றது அக்காண்ட மகன் தான் கிடைச்சது என்ன சைக்கிள். ஓமோ அப்போ இப்போ இங்கே படிக்கிற ஆளு தான் இந்த சைக்கிள் உதவி கேட்குறீங்களா? எத்தனாம் ஆண்டவன்? 7ஆம் ஆண்டு. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து மகனுக்கு தான் 7ஆம் ஆண்டு படிக்கிறாள் மகனுக்கு தான் ஓ சைக்கிள் உதவி என்று சொல்லி கேட்குறா. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து மாணவர்களுக்குரிய கொடுப்பன வேண்ட அறைக்குள்ளே உண்மையாக இப்படியானவங்களை கவனித்து நீங்கள் இந்த மாதிரி உதவியை செஞ்சீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு காரியமாக இருக்கும். ஏன்னு சொன்னால் எந்த ஒரு நிகழ்வு கூப்பிட்டாலும் உண்மையாக வர்றவ, அதாவது வந்து இப்படி கொத்தாக்களை வந்து நாங்களும் கனப்படுத்தணும். கதைச்சிருக்கிறீங்க பாப்போம் என்ன சொல்கிறது, முயன்ற அளவு நானும் முயற்சி செய்கிறேன் என்ற அளவு என்ன அப்படி என் பிரச்சனைன்னு சொன்னால் கால் பண்ணு வந்து என்ன எனக்கே சந்தோஷமாக இருக்கும். முதல் ஆளாக கால் பண்ணுவேன். சரியோ போயிட்டு வாங்க. ஓ சாப்பிடுங்கம்மா வாங்க. என்ன மாதிரி இருக்குது சாப்பாடு? என்ன எல்லாம் சுட சுட இருக்கு. நான்
சுட சுட இல்லை இல்லை, இப்போ நான் சாப்பிட ஓகேயா இருக்கு.
ஓகேயா இருக்கு.
ஆறிட்டு உண்மைக்கு வந்து நல்லா இருக்கு.
முதல் வந்த ஆக்களுக்கு எல்லாம் கொடுக்கோ அப்படி ஆவி பிறந்த.
நாங்கள் நினைச்ச முடியாது பிழைக்க போகுது ஃபங்க்ஷன் என்ன.
ஓ உண்மை,
ஏன்னா அந்த டைம் வந்து மழை வந்து குழப்பிட்டு ஆனாலும் எவ்வளோ சாப்பாடு என்ன எவ்வளோ கறியும் பாருங்க.
கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அப்படியா இல்லை.
ரச்சி கறி, உருளைக்கிழங்கு பிரட்டல், கோவா வர, தக்காளி பழ சம்பல், பருப்பு. நான் இன்னும் மிச்ச பொருட்கள் வந்து எடுக்கல.
மிச்சம் எடுக்கல அப்பளம் வடை
ஏன்னா எனக்கு இவ்வளோத்தோட காணும் அப்பளம் மிளகாய் வந்து எடுக்கல. உண்மைக்கும் வந்து சோறெல்லாம் நல்ல பதமாக வந்து அமைஞ்சு உண்மைக்குமே வேறு லெவல் சாப்பாடும். ரோசாக்காவுக்கு வந்து உண்மைக்குமே நன்றி. அது மட்டும் இல்லாமல் சாருவாக்கா அப்படி ஒரு ஃபங்க்ஷன் செய்தால் உண்மைக்குமே வந்து எங்களோட வீட்டில் வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் செய்த மாதிரி இருக்குது. உண்மைக்குமே சாருவாக்கா ஊடாக வந்து இப்படியான இதுவாக செய்யும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏன்னா உண்மையாக வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் சொந்த அதான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சமையல் எல்லாம் வந்து எங்களோட சகோதரங்களாம் எல்லாரும் சேர்ந்து வந்து சமைச்சு உண்மைக்குமே வந்து ஒரு இதுவும் இல்லாமல் நல்ல சாப்பாடு வந்து
அந்த அவையண்ட வீட்டு சொந்த நிகழ்வு மாதிரியே இருக்கிறதுன்னு செய்தது. மற்றது வந்து ஒரு நினைவு தின சாப்பாடுகள் அப்படி சொல்லியே கண்டிப்பாக வந்து நாங்கள் எங்கண்ட கைப்பட சமைச்சு சாப்பிட்டு ஒரு வீட்டிலேயா கூப்பிட்டு கொடுக்க அது ஒரு ஆசீர்வாதம்.
உண்மைதான். அதே முறை வந்து பாசல் கட்டி நீங்கள் கொடுக்குறோம் அப்படி வீட்டில் வந்து சாப்பிடும்போது அவைகள் வந்து இன்னும் ரெண்டாவது தடவை வாங்கி சாப்பிடணும்.
ஓ ரெண்டாம் தரம் வேண்டி சாப்பிடி நம் வீட்டுக்காரருக்கு எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் நம் அப்போ அது ஒரு ஆசீர்வாதம் தான்.
ஓ வீட்டுக்கெல்லாம் எடுத்துட்டு போயிடணும். உண்மை பார்க்கும்போது நல்லா இருக்கும்.
அதை விட்டுட்டு இப்போ ஆனால் என்ன எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான், சரிதான் ரிஸ்க் இல்லை இந்த வேலை.
ஓ கடும் ருசிக்கு எந்த அப்பா
என்ன இப்போ நேரடியாக சாப்பாடு சமைச்சு போட்டு பாசலாண்டா ஒரு பிளேட்டில் போடுவோம், போட்டு அதே அளவுக்கு கொண்டு போய் இத்தனை நபர் ரெண்டு குறிப்பிட்டு கொடுத்துட்டு வரோம். ஆனால் இது வந்து அப்படி இல்லை, இது வந்து சரியான ரிஸ்க்கு.
இது அப்படி இல்லையல்ல. இது வந்து என்ன மாதிரி பின்ன எல்லாருக்கும் வந்து
ரிஸ்க்குன்னாலும் எங்களுக்கு என்ன எங்கள்கிட்ட என்ன தர்ற விட வடிவாக செய்யணுமென்றது கம்மியாக செய்கிறோம்.
அதுதான் உண்மைக்குமே இந்த ஃபங்க்ஷன் பார்க்கும்போது எங்களுக்கு நாங்களுமே என்ன இப்படி எவ்வளோ முழும்பி ஐயோ கடவுளை இவ்வளோ போகணும் சாருவாக்கா விட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி, எங்கட வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரியே இருந்தது இன்றைக்கு பார்க்கும்போது.
எழும்பி பார்த்தீங்களா? கண்டிப்பாக சாப்பிடுங்க. அங்கே அம்மா என்ன கை காட்டுறா விரட்டா மங்கள ஆக்கள் வந்து ஒவ்வொரு தின நிகழ்வுக்கும் என்ன எல்லாரையும் அக்கா கூப்பிட்ட வண்ணம் இருக்கா. இன்றைக்கும் வந்து சாயினக்கா என்ன சாப்பாடுன்னு சொன்னால் அவ கடந்த மாதம் வந்தீங்க அந்த அவ வந்து ரோசாக்காண்ட அம்மா இது வந்து சித்தின்ற மூன்றாவது நினைவு தினம் வந்து அவள் ஒரு பழக்கம் சொன்னால் மச்ச சாப்பாடு தான் எல்லாருக்கும் கொடுக்குறது. சாப்பிட்டு கொண்டுங்க. ரெண்டு சரியான பிஸி கொஞ்சம் என்ன. ஓகேயா?
என்ன வாங்கி கேட்ட பாச ஓ வாங்க சொல்லு.
என்ன சொல்லு சாப்பாடு?
நல்லா ஆரோக்கியமான சாப்பாடு.
ஆரோக்கியமான சாப்பாடு,
அடுப்பில் சமைச்ச சாப்பாடு நல்ல சாப்பாடு தான். நல்ல கோவா, தக்காளி பழம், பருப்பு. நன்றியா பிரியாணி பக்கத்து நிற்கிறேன்.
நல்ல சாப்பாடு. இன்றைக்கு என்ன விசேஷம்?
காணும் சாப்பாடு அப்பா முடிஞ்சு.
அது என்ன விசேஷம்?
ஒரு நினைவு நாள்.
நினைவு நாளா?
மூன்றாவது ஆண்டு நினைவு.
நாங்கள் மறுபடியும் இன்றைக்கு எல்லாம் ஒன்று கூடி ஒரு சாப்பாடு சாப்பிட்ற ஒரு நினைவு நாள் வந்திருக்கு இன்றைக்கா.
உரைக்குதா? உரைக்கலையே.
புளிக்குன்னு சொல்லையா?
யாரும் சரியான துடியாட்டம் கூட தெரியுமோ? ஓ, சரியான துடியாட்டம். என்ன துடியாட்டத்துக்கு சாப்பாடு குறைவு.
எப்படி இருக்கு சாப்பாடு? ஏற்கனவே லேட்டாக வந்துருக்கிறீங்களா? நான் கிளினிக்கு போயிட்டு நான் பேர பிள்ளைகளுக்கெல்லாம் கட்டி கொடுத்து விட்டேன். ஆனால் நீங்கள் சாப்பிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம். சாப்பிடுங்க இருந்தா. ஓ, இது வந்து வசந்த கடையில் உள்ள ஆட்களுக்கு என்ன சாப்பாடு. அப்போ வசந்த சாப்பிட வச்சுடுங்க தம்பி. சரி, பார்த்தீங்களா இப்போ நான் எத்தனை மணிக்கு சாப்பிட்றேன்னு
அதுதான் நேரத்தை பார்த்தா 4
4 மணிக்கு
சொல்லுங்க.
மணி வரும் நினைக்கிறேன்.
4 மணி வருமே கடவுளே.
4 மணி வரும்.
கிளம்பியா இந்த சாப்பாடு நேரம் 1 மணி 1:30 தான். என்ன செய்யறது?
எல்லா நாளும் மணி அடிச்சு சாப்பிடலாம். ஒரு ஆக்கலா இல்லை இதுக்கு சாப்பாடு பாசல் கட்டி கொடுத்து அனுப்புறது இந்த வாராங்க கஷ்டம்.
பாசலோ பாசலோ நிறைய வேண்டாம். மழை காரணமாக நிறைய பேர் வரையில அதனால வந்து பாசல் எல்லாமே நான் கூட கொடுத்தது. நான் வந்து பசியின் அவசரத்தில் நிறைய கறிகளை எடுக்கல. இங்க பாருங்க, சிக்கன் பருப்பு.
கவனம் பிக்கினாலே ஒரு சிக்கி போடும்.
இப்போ எங்கே வந்து பாருங்க, ரெண்டு ரவுண்ட் அடிச்சு எல்லாருமே என்ன இல்லை இல்லை என்ன நிவாரண கதை கதைச்சு கொண்டிருந்தேன் நீங்களே கொடுப்பனோ டக்கான நிப்பாட்டிட்டீங்க.
இப்ப நீங்க சாப்பிடுற நாங்க ரசிக்க போறோம். எங்களுக்கு நிவாரணம் தந்தா ஹெல்ப்
சரி, அப்போ நீங்கள் உங்களோட கதையில தொடருங்க. நான் சாப்பிட்டுட்டு இல்லை என்னென்னு சொன்னாங்களோ கொஞ்சம் பேர் பார்சல் கட்டணும்.
நீங்க சாப்பிடுங்க. நான் அப்படி பிரட்டல் எடுக்கல, உருளைக்கிழங்கு பிரட்டல்.
இல்லை என்ன காணும் நிறைய எல்லாமே என்ன. சரி, அப்போ நான் சாப்பிட்டு மீதி விஷயங்களை பார்ப்போம். சின்னத்தானுக்கு கொண்டு போறியேனே
என்னதான் வந்து வடிவ பாயாசம் வீடியோ பார்க்க மாட்டேன்.
கம்ப்யூட்டர்
அப்ப அதனால அவர் பாசல் பண்ணி கொண்டு வேண்டாம்.
வீட்டை ஒன்று சாப்பிட போயலாம்.
யாரு சாப்பாடு?
ம் நீங்கள் வந்து சாப்பிடுங்க ஐயா, அங்கே கொடுங்க
நான் கொண்டு போனேன் ரோட்டு பீஸில்.
அடிச்சு போ.
மேனே. உண்மையா அம்மாவுக்கு வந்து திடீரென மேனே உங்களோட தம்பி இறந்தது.
நான் என்ன பீஸ்
அதனால இப்போ நான் சாப்பிடுக்கோ தான் போய் அம்மா அந்த ஆறுதலையும் கேட்டு கதைச்சது. என்ன செய்யறது, இப்படி தானே அப்பண்டா அப்போ நிச்சயம் மனுஷ தேடி நடக்கணும். என்ன என்னம்மா எல்லாம் இருக்குமா, அதான் சொல்கிறேன், சந்தோஷமா இருக்கணும் எல்லாரோடைய. என் வாழ்க்கை வந்து ஒரு குறுகிய காலம். அதான் அதை நினைச்சா என்ன போட்டி பொறாமைண்டு. ஆ சரி, ம் சரியம்மா, போட்டு வாங்க. சொன்னாங்க இன்னும் வரையில.
மழையண்டோடைய
ஆனால் உண்மையாக எனக்கு தெரியும் ஜெரசன் வந்து காலம்புற போனது. இப்போ நீங்கள் சொன்ன இடத்துல வந்து எல்லாம் சின்னாக்கள் இருக்கிறார்கள். அப்போ உண்மையில் அதுக்கு நிறைய வெள்ளங்கள் அதுகள் நிறைய பேர் வர மாட்டினோம்.
ஓ அதான்
ஆகையால் சாப்பாட்டை நீங்கள் என்ன செய்யுங்க, கட்டி பார்சலாக அவர்கிட்ட கொடுத்துட்டா கொண்டு கொடுப்பேன்.
சொன்ன கொடுப்போம். என்ன சார் என்ன காரில்
சுவாசம் இல்லை, நான் இல்லாட்டா சுவாசம் உங்களை காரில் ஏற்றி விடணும். என்ன தூரம் தான் கொஞ்சம் புனே போகிறேன்.
இல்லை, அது நான் போகிறேன்.
ஒன்றும் செய்யல, கொண்டு கொடுப்பீங்களா?
ஓம் ஓம் கட்டாயமாக
ஆ
ஆனால் எனக்குண்டா வந்து சாப்பிட்ட விட நிறைய பார்சல் ஓடிட்டு நான் சந்தோஷம் தானே உண்மையிலே.
செய்வோம். ம்
மழை காலத்தில் வர
அதான் அக்கா இப்போ திரும்ப அக்காட்ட ஒரு 10 பாசல் கட்ட சொல்ல அக்கா வா அவங்க இப்போ ஒன்றும் செய்யலாது.
இல்லை, அது உண்மைதான். ஆனாலும் நல்ல ஒரு நிறைவாக இருக்குது உண்மையிலே. நிறைய பேர் வந்து சாப்பிட்றது, நிறைய பார்சல் கட்டி கொடுத்தது நல்ல ஒரு பொலிவான நிறைய சமையல், பெரிய ஒரு சமையலான. ஆனாலும் வராத ஆட்களுக்கு வந்து நீங்கள் கொண்டு போய் கொடுங்க அந்த பார்சலை, பாவம் என்ன.
விடுவோம் செல்லத்தானே. இப்போ மழைன்றது தான் பெரிய எல்லாரும் வந்துருங்க.
ஏன்னா உண்மையிலே இந்த இப்போ வந்து மழை வரப்போகுது, சின்ன பிள்ளையோட வந்து சாப்பிட்ற கஷ்டம்.
மழை தானே வெள்ளங்களோட வரையில அந்த காலம் வரையில ஓ நீங்கள் சரி
அப்போ நீங்கள் இருங்க, நான் அக்காட்ட சொல்லி கட்டி கொண்டு வாங்க. என்னென்னா சுவாசினி அக்கா பார்சல் கட்டி கடைச்சியை போட்டால் அப்போ நான் கேட்டது கம்மியாக இந்த இந்த மாமா வந்து எனக்கு பார்சல் கட்டி தர்றேன். என்ன இப்போ அண்ணாவியார் வந்து வேற சொன்னார்கள் வேற இல்லையா, அப்போ அதனாடி இப்போ பார்சலே கட்டி கொடுத்து விட போகிறோம். சரிதானே, கட்டுங்க அம்மா. என்ன ஓ இந்தாங்கோ,
ஓ
சரி சரி அப்படி ஓ.
நீங்கள் கேட்டதான கொண்டு போங்க. என்ன இருக்கிறீங்க மறுபடியுமா?
தான் தலையில வந்து
முழுக்க சாப்பிட்டு அப்புறம் அனுபவ
தானே அப்படி இல்லையா பிள்ளை தெரியாது. அப்பா வந்து சாப்பிட பக்கத்துல இருக்கு, அவ்வளோதான்.
வாங்க இங்க வாங்க.
சாப்பிடுங்க. அப்போ மற்றது வாங்க, என் அப்பா வந்து கையால் ரெண்டு வேணாலும் தீட்டி சாப்பிட்டாதான் ஒரு திருப்தியா இருக்குமா.
என்ன ரத்தத்தில்
சரிதான்.
சாப்பிடுவா இப்போ.
ஓ
இப்போ சாப்பிடுவா பாருங்க.
ஓகே, இப்போ அக்காண்ட விருப்பத்துக்கு அம்மையை வந்து தம்பி ஆக்களும் வந்துட்டுனாம். என்ன சரி, என்னத்துக்கான இந்த சாப்பிடுறதுன்னு கேட்டீங்களா ஆராய்ச்சி?
எனக்கு தெரியும் தான் அக்கா கோல் எடுத்து எனக்கு இப்போ ஒரு 3-4 நாளை முதல் அக்கா கோல் எடுத்து சொன்னவன், தம்பியாக வந்துட்டீங்க தானே மட்டக்களப்பால் அப்படின்னா கட்டாயம் சாரு அக்கா வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு சாப்பாடு உண்டு, அது நினைவு தினம் தானே.
என்னது உங்களுக்கு மட்டும் சொன்னுவாவே பார்த்தீங்களே, சொல்லி இருக்கிறேன்னு. ஓ ஓ ஓ அவன் சித்தின்ற மூன்றாவது நினைவு நிகழ்வு.
ஓ அதாவது மரக்கறின்னு சொல்லி பயந்து போகாம விட்டுறாதீங்க.
ஆ சொன்னுவா அவ சிக்கனுண்டு.
சிக்கன் கறி வடிவாக போய் சாப்பிடுங்க.
ஓ
சாப்பிட்டுட்டு கட்டாயம் வந்து அக்காவை கோல் எடுத்து சொல்லணும்னு சொல்லியிருந்தேன்.
அப்படியே
அந்த இதில் வந்து அக்கா கால் பண்ணி சொன்னதுக்கும் கட்டாயம் நன்றி சொல்லுவேன்.
ஓ, மற்ற வடை பாயாசம் வாழைப்பழம் எல்லாம் இருக்குது, சாப்பிடுங்க.
இல்லை இருக்கு.
ஏன்னா நீங்கள் நேரஞ்செல்ல வந்துட்டீங்க, அப்போ கதவை நம்மடி சாப்பிடுங்க.
கை வச்சு சாப்பிட்ற இடம் இல்லாத அளவுக்கு சரியா இருக்கு. உண்மையிலே சந்தோஷம்,
கறியலன்னு.
சந்தோஷம்.
ஆ ஓகே, நீங்களும் வருகை தந்ததுக்கு நன்றி.
நல்ல விஷயம். நன்றி.
சாப்பிடுங்க.